நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய பதிவில் நாம் ஒரு எரர் காயின் பார்த்தோம். இன்றைக்கி நேற்று 7 வகையான எரர் காயின்ஸை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஒரு ரேர், ஒரு மியூல், அதை லைன் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று ஒரு கிளாஷ் எரர்ன்ற நாணயம். இது மூணையும் பார்க்க போகிறோம். சரி வாங்க நாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். நாம் முதல்ல பார்க்குற இந்த நாணயம் பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலால் ஆனது. 6 கிராம் எடை உள்ளது. 26 mm மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது. வட்ட வடிவமான வடிவம் கொண்டது. 1992 இது வந்து அச்சடிச்சிருக்கிறாங்க. இது வந்து மொத்தம் 3 மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, அடுத்தது கல்கத்தா, அடுத்தது ஹைதராபாத். இதில் வந்து பாம்பே வந்து ஸ்கேரில் காமன் கேட்டகரியில் வருது. ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருது. கல்கத்தா வந்து நல்ல ரேர் காயினுங்க. இது கல்கத்தா மின்ட்டு தான். ஆனால் இது ரொம்ப பழசாக அடி வாங்கி இருக்குது. என்கிட்ட இந்த ஒரு காயின் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட இதை காட்டுறேங்க. இதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Quit India Movement Golden Jubilee 1942 into 1992 அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து சென்னை மெரினா கடற்கரையில் இருக்குமே உழைப்பாளர் சிலை, அதை மையமாக வச்சு இதை பிரிண்ட் பண்ணி இருக்காங்க நண்பர்களே. இது உலக உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அடிக்கப்பட்ட ஒரு நாணயம். இது வந்து ரேர் ஸ்கேர் நாணயம் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மின்ட்டில் அடித்தது பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு போகும் யூஎன்சி கண்டிஷனில். எக்ஸ்பைன் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 75 ரூபாய்க்கு போகும். வெரி ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் பார்த்தா 25 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? சரி, நாம் ரேர் காயின் ரேராக பார்க்காம போகிறோமே. கல்கத்தா மின்ட்டில் அடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து நல்ல ரேருங்க. டக்குன்னு நம்ம கையிலெல்லாம் கிடைக்காது. ஏன்னா மிகவும் அரிதான நாணயங்கள் தான் ரேர் வரிசையில் வரும்.
இது நம்ம கையில் கிடச்சிருக்கு. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் சுத்தமாக இது 400 ரூபாய்க்கு போகுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 200 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 100 ரூபா. ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு போகுங்க. அதாவது ஃபைன் கண்டிஷன்னா இந்த என் கையில் இருக்குது இது மாதிரியான காயின் தாங்க. சரிங்களா? சரி, நாம் அடுத்த காயினை பார்க்க போவோமா? இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற நாணயம் 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட எஃப்எஸ்எஸ் நாணயங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த 1992லேருந்து 2000 வரைக்குமே 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு மினிட்டில் மட்டும், அதாவது 1997ல் மட்டும் மெக்சிகோ மின்ட்டுன்னு மெக்சிகோ வெளிநாட்டில் போய் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? மற்ற எல்லாமே வந்து எல்லா காயினுமே 4 மினிட்டில், அதாவது மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா இந்த 4 மினிட்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா 1992லேருந்து 95 வரைக்கும் வந்து எல்லாமே ஸ்கேரில் தாங்க வருது. அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் இந்த மின்ட்டுகளில் ஏதாவது ஒன்று, இந்த 5 வருஷங்களில் அடிக்கப்பட்ட ஏதாவது ஒரு வருஷம் அல்லது ஒரு மின்ட்டு ரேராக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் 95 வரைக்கும் வர்ற எல்லா காயின்களையும் ஒவ்வொரு செட்டு, அதாவது ஒவ்வொரு மினிட்டில் ஒவ்வொன்று அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு செட்டு எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து 2002ல் நாம் பார்க்க போகிறது இந்த 2002 மும்பை மின்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். 2002லையும் 2003லையும் வந்து மும்பை மின்ட்டில் மியூல் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போது 2002ல் தான் இருக்குது. 2003ல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த மியூலை பற்றி சொல்கிறேன். இப்போ இருக்கிற மியூலை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ரெண்டுமே வந்து மும்பை மின்ட்டு தான். பார்த்தீங்களா? இப்போ அந்த மின்ட்டுகளை எடுத்து கையில் வைக்கிறேன். ரெண்டு காயின்களையும் பாருங்களேன். அந்த வருஷம், சாரி, அந்த அசோக சின்னம் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ரெண்டுக்கும் உள்ளதை பாருங்களேன். பக்கத்தில் காட்டுறேன். இது கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்களா, இது கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா பாருங்கள். இது கொஞ்சம் அகலமாகவும் குண்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஒல்லியாகவும் வளர்த்தியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா?
இது மியூல். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து ரொம்ப அரிதாக கிடைக்கிறது. இந்த அதிகமாக கிடைச்சா லயன் வெரைட்டி, கம்மியாக ரொம்ப அரிதாக கிடைச்சதுன்னா மியூல். அதாவது ஒரு 1,00,000 காயின் அடிக்கும்போது அதில் ஒரு 10 காயின் 12 காயின் வந்தால் அது வந்து மியூலு. அதுவே ஒரு 200 300ன்னு வந்தால் அது லயன் வெரைட்டி. இது வந்து லயன் வெரைட்டி இல்லை, மியூல். இதனுடைய விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி 1000க்கு மேலே போகுங்க. ஏன்னா இது வந்து மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி காயினுங்க உங்கள் கையில் வரும்போது வித்தியாசம் பார்த்து எடுத்து வைங்க. சரிங்களா? எடுத்து வைங்க. காயினுங்கள்லாம் அதிகமாக சேர்ந்த பிற்பாடு, நாணயங்களை அதிகமாக சேர்த்த பிற்பாடு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வாங்கிக்குவேன். சரிங்களா? சரி, நாம் வந்து அடுத்தது எரர் காயினை பார்ப்போம். இந்த நாணயங்கள் வந்து எஃப்எஸ்எஸ்டியில் அடிக்கப்பட்டதுங்க. 2011லேருந்து 2019 வரைக்கும் இந்த சீரீஸில் அடிச்சிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மெட்டல்னு பார்த்திங்கன்னா ஃபெரண்டிக்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. வெயிட் வந்து 3.79 கிராம். சைஸ் வந்து 22 மில்லிமீட்ரு விட்டம். ஷேப் வந்து வட்டங்க. நம்ம இதில் வந்து ரேரிட்டின்னு எதுவும் இல்லை. 2004 14 வரைக்கும், அதாவது 11லேருந்து 14 வரைக்கும் ஸ்கேர் கேட்டகரியில் வருது. இதில் விலையெல்லாம் இப்போதைக்கு நிர்ணயம் பண்ணி சொல்ல முடியாதுங்க. இதுவும் கொஞ்சம் காலம் போகணும், அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ இதில் என்ன எரர் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பார்த்திங்களா, இதுதான் எரர். இது வந்து 2013 ஹைதராபாத் மின்ட்டு. பார்த்திங்களா, அந்த இது இந்த எரர் பார்த்திங்கன்னா கிளாஷ் எரர். கிளாஷ் எரர்னு பார்த்திங்கன்னா பின்னாடி அடிச்சிருக்கக்கூடிய இந்த அசோக சின்னம் அப்படியே முன்னாடி பதிஞ்சு விழுந்திருக்கும். சரிங்களா? பின்னாடி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த காய் அப்போ தான் இந்த காயினுடைய இது எப்படி பின்னாடி முன்னாடி விழுந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாணயத்தை பார்த்தீங்களா, இந்த அசோக சின்னத்தை சுற்றியும் ஒரு இன்னொரு ரவுண்டு விழுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இந்த காயினில் பின்னாடி விழுந்துருக்குது. சரிங்களா? இதுலேயும் அப்படி தான். இந்த எழுத்துக்கு கீழே இருக்கிறத பாருங்களேன். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர் மாதிரி. ஆனால் இது வந்து அப்படியே பின்னாடி இந்த அசோக சின்னம் அப்படியே விழுந்திருக்குது. இதில் முழுசுமாக விழுந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதை சுற்றி ஒரு சூரிய ஒளி வட்டம் மாதிரி இருக்கும் இதில்.
அது அப்படியே முன்னாடியும் பிரதிபலிக்கும். இந்த பூக்களில் ஒரு மறுபடியும் ஒரு பூவிதழ் சொருகிற மாதிரி இருக்கும். இருங்க, நாம் அதை பார்ப்போம். பாருங்களேன், தெரியுதா அந்த அசோக சின்னத்தோட வடிவம்? இதில் வந்து கம்மியாக தான் விழுந்துருக்குது. இது கேமராவில் அப்படி தான் விழும். இதை பாருங்கள், இதில் வந்து முழுசுமாக விழுந்துருக்குது பாருங்களேன். இதில் அந்த டினாமினேஷன் நம்பர் கூட உள்ளே போயிடுச்சு, அந்தளவுக்கு விழுந்துருக்குது. சரிங்களா? இதை பாருங்கள், இந்த பூவிதழுக்கு மேலேயும் அப்படியே மறுபடியும் இன்னொரு இதழ்களை சொருகின மாதிரி விழுந்துருக்குது பாருங்களேன். அப்படியே அழகாக சுற்றி ஒரு சூரிய ஒளி மாதிரி அப்படியே இந்த பூக்களோடு சேர்த்து அப்படியே விழுந்துருக்குது பாருங்கள். இதையெல்லாம் நீங்கள் இது வந்து புது காயின்ஸுங்கிறதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? பாருங்கள், ஒரு சூரிய ஒளி பூவிதழ்கள், சூரிய ஒளி அல்லது பூவிதழ்கள் அப்படியே அந்த எண்களை அந்த ரெண்டுங்கிற அந்த டினாமினேஷன் நம்பரை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த எரர். எரர்னால் என்ன அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. எரர்னால் இதுதாங்க எரர். கிளாஸ்லேயே இது ஒரு எரர், இது ஒரு எரர், இது ஒரு எரர், இதுவும் ஒரே எரர் தாங்க. இதில் பாருங்கள், 2013 ஹைதராபாத் மின்ட்டில் விழுந்திருக்கு, சரியாக விழலை. ஆனால் இது வந்து 2015 கல்கத்தா மின்ட்டில் விழுந்திருக்கு. பார்த்திங்கன்னா 2016 மும்பை மின்ட்டில் விழுந்திருக்கு. ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி விழுந்திருக்கு பாருங்கள். இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இன்னும் விலை போனதாக எந்த ஒரு பதிவுகளும் இல்லை. அப்படி விலை போனதுன்னா நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் இதுக்கான விலையை சொல்கிறேன். ஆனால் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேங்க. இது கண்டிப்பாக 200 ரூபா போகும், இது 300 ரூபா போகும், இது ரொம்ப கம்மியாக தான் போகும். இது வந்து என்னுடைய கணிப்பு தான். இதனுடைய விலையை நான் என்கிட்ட இதை கேட்டாங்கன்னா நான் இந்த விலையை தான் சொல்லுவேன். அதுக்கு தான் இது என்னுடைய விலை. சரிங்களா? சரிங்க, நாம் 6 காயின்களை பற்றி பார்த்துருக்கோம். ஒன்று வந்து ரேர் காயினு, இன்னொன்று வந்து மியூலு, இன்னொன்று வந்து எரர், கிளாஷ் எரர்னு பார்த்துருக்கோம்.
இந்த மூணு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், புரியுதுங்களா? அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். திரை இசை பாடல் கருத்துக்குள் கானம்ங்கிற ஒரு வீடியோவும் இதில் இருக்குதுங்க. அதில் நான் பாட்டு பாடி வெளியிட்டிருக்கேன். அதை உங்களுக்கு கேட்க விருப்பம்னா கேட்டு அதை பற்றி ஒரு கமெண்ட் போடுங்க, சரிங்களா? சரி, நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.